அன்பான IAYS channel பார்வையாளர்கள் அனைவர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர் அண்ணாமலை அவர்கள் கூறினார்கள், பிரதமர் தமிழில் பேசினால் தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி அனைத்தையும் அவர் எடுத்து விடுவார், வாக்குகள் அனைத்தையும் அவர் எடுத்து விடுவார். திமுக வந்து பிரதமரோட வருகையினாலேயும் பாரதிய ஜனதாவின் வளர்ச்சியினாலும் தூக்கத்தை கெடுத்து விட்டது என்று சொல்கிறார், சொல்லியிருந்தார். அண்ணாமலை என்பவர் யார்? அண்ணாமலை அகராதி பிடித்தவர். அண்ணாமலை மெத்த படித்த மேதாவி, நக்கலாக சொல்லுவோம், மெத்த படித்த மேதாவி அப்படின்ட்டு. அது மாதிரி அண்ணாமலை ஹெட்வெயிட் ஹெட்வெயிட் ஆனவர். தனக்கு தான் எல்லாம் தெரியும், தான் எல்லா டேட்டையும் கரைச்சி குடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தப்பு தப்பான டேட்டாக்களை பத்திரிகைகள் முன்பாக வைத்து சமூக வலைதளங்களில் அசிங்கப்படக்கூடிய ஒரு நபராக அண்ணாமலை இருக்கின்றார். சமீபத்தில் கூட முதல்வர் அவர்கள் பார்த்து பேசுகிறாரு, அந்த வேணுலக்க ஒரு கைடு இருக்கும், அதை வச்சு பார்த்து பேசுகிறாரு அப்படின்ட்டு. தான் தான் என்னமோ வந்து கரைச்சி கொடுக்குறவங்க மாதிரி, அத்த அடுத்தவங்களாம் எழுதி கொடுத்து படிக்கிறவங்க மாதிரி, இதெல்லாம் எண்பது கிடையாது அறுபது கிடையாது அப்படின்னு அடித்து விடுவார். அப்படிப்பட்ட அதிமேதாவி அதி புத்திசாலி தான் அண்ணாமலை. அவர் தான் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி திமுக முதல்வர் தூக்கத்தை தொலைத்து விட்டார். உண்மை அது அல்ல. உண்மை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ பிரதமர் தான் அடிக்கடி தூக்கத்தை தொலைச்சிட்டு இந்தியா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு ஓடி வர்றாரு. எங்கேருந்தோ தப்பிச்சுட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழை தப்பு தப்பாக திருக்குறளையும் வணக்கம் அப்படிங்கிறதையும் மிக படுமோசமாக பேசி இப்போ பொது வழியில் விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டு இருக்கிறாரு நம்ம பிரதமர் அவர்கள். ஏன்னா பார்க்குறோம், அந்த இது நினச்சா பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு பானிபூரி விற்பவர்களிலிருந்து பிற நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் வரை வரைக்கும் தமிழின் மீது மோகம் ஏற்பட்டு தமிழுக்கு தமிழை பேசி தமிழ் மக்களை ஈர்ப்பதற்காக பிழைப்பு நடத்துவதற்காக தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள் என்றால் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் எவ்வளவு சிறந்தது, தமிழ் மொழி எப்படி சிறந்தது என்று என்பதை உணர முடிகிறது. நாட்டுடைய பிரதமரே இங்கே வந்து தமிழை வந்துட்டு நான் கற்றுக்கணும், தமிழில் நான் பிறக்கலன்ட்டு நான் வருத்தம் அளிக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு தமிழ் மொழி இருக்குது என்பதை நினைத்து பெருமை அடைகிறேன். ஆனால் தமிழுக்கு வளர்ச்சிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியும் சமஸ்கிருதத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியும் பிரதமருடைய வார்த்தைகளை பொய்யாக்குகின்றது. அவர் வந்து தமிழ் மீது நான் ஆர்வம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, இதெல்லாம் பொய்யாக்குது அவருடைய பேச்சுக்கள். ஏன்னா அந்த சமஸ்கிருதத்திற்கு அதிகமான நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள், தமிழிற்கு தமிழ் வளர்ச்சிக்கு குறைவான நிதி. தமிழ்நாட்டிற்கு ஜிஎஸ்டியை பெற்றுக்கொண்டு குறைவான ஃபண்டை தர்றாங்க. உத்தரப்பிரதேசம் போன்ற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அதிக நிதிகளை கொடுக்கிறார்கள் வளர்ச்சிக்கு. தமிழ்நாடு பாதிக்கப்பட்டாலும் கண்டுகொள்வதில்லை. இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படும் பொழுது தமிழ்நாட்டை கண்டுகொள்வதில்லை, உரிய நிவாரணம் அளிப்பதில்லை. ஆனால் வெக்கமே இல்லாமல் முதல்வர் கொடுத்த ஆறாயிரம் ரூபாயில, தமிழ்நாடு அரசு கொடுத்த ஆறாயிரம் ரூபாயில வெக்கமே இல்லாமல் பங்கு போட்டு அண்ணாமலை சொல்றார், ஒன்றிய அரசுடைய நிதி அதில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கிறதா கட்டுக்கதையை அளந்து விடுறார். அண்ணாமலை சென்னையில் வெளில வந்தபோது முட்டுக்கால் அளவுக்கு தண்ணியில் போட்டு வச்சு நீந்தி போனவர் அண்ணாமலை. போன வருடம் மகளிர் தினத்தில் தனக்கு பின்னாடி பெரிய ஒரு போஸ்டரில் தன்னுடைய உருவப்படம் இருக்கும். ஆனால் மைக்கில் இருந்த உருவப்படத்தை கிழிச்சிட்டு நான் மகளிர் தினத்துக்கு நான் வந்தது, மகளிர் தினத்துடைய என்னுடைய ஃபோட்டோ எதற்குன்னு கேட்ட அண்ணாமலை. ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கே அவர் வந்திருக்கக்கூடாது அப்படின்னா ஆண் ஏன் வரணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு அந்த டைம்லேயே கேள்வி வச்சுருந்தோம். அப்படிப்பட்ட அண்ணாமலை பல பொய் கட்டுக்கதைகள் மொத்த உருவமாக இருக்கக்கூடியவர் தான் அண்ணாமலை. தன்னுடைய வருமானத்தை பிறர் கொடுக்கிறார்கள் என்கிறார். ஆனால் இந்த ரெண்டரை வருடத்தில் அவருடைய மனைவியின் அசையா சொத்துக்கள் நூற்றி பதினேழு சதவீதம் உயர்ந்துள்ளது. எப்படி உயர்ந்திருக்கிறது? தனக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஃபினான்ஸ் பேக்ரவுண்டு இல்லை, தன்னுடைய நண்பர்கள் தான் வந்து தனக்கு பொருளாதார உதவி செய்கிறார்கள் என்று கூறுகின்ற அண்ணாமலை பொருளாதாரம் இவ்வளவு பெருசா எப்படி அவருக்கு வளர்ந்தது? இதெல்லாம் கேள்விக்குறி. இதெல்லாம் மக்கள் வந்து சிந்திக்கணும். ஆட்சிக்கு வர முன்னாடியே ஊழலா? ஆட்சிக்கு முன்னா வர முன்னாடியே ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்துட்டோம் என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
இவங்க இடி, ஐடி ரெய்டு போன்ற ரைடுகளை நடத்தி பல கட்சிகளை பயமுறுத்தி அவர்களோட கூட்டணியில் வச்சுருக்காங்க. உதாரணமாக சரத்குமார் சரத்குமார் அவர்கள் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அப்போ சுதாகருக்கு ரைடு நடந்துச்சு. அப்போது இவர் குரல் கொடுத்தார். அடுத்த நாள் சரத்குமார் வீட்டில் ரைடு நடந்துச்சு. அதோட சரத்குமார் பட்டி பாம்பா அடங்கிட்டார், ஒன்றுமே பேசலை. அப்புறம் சட்டமன்ற தேர்தலையும் எந்திரிச்சு வெளியே வரல. இப்போ தன்னுடைய கட்சியை கலைத்து பிஜேபியோட இணைஞ்சிட்டார். அவர் பிஜேபியோட பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மா அவ பொண்டாட்டியே இப்போ களமிறக்கியிருக்காங்க. சரி, களமிறக்கி இருக்காங்க. அங்கே போய் அவங்க நாடகத்தையும் படத்தையும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராதிகா சொல்கிறாங்க, சித்தி வந்திருக்கேன், அக்கா வந்திருக்கேன். நீ சித்தி வந்தாலும் அக்கா வந்தாலும் உனக்கு ஓட்டு விழ போகிறது இல்லை, டெபாசிட் வாங்க போகிறது இல்லை. நான் ரா நாட்டாமைகிட்ட சொல்லிடுவேன், நாட்டாமை தீர்ப்பை மாற்றி சொல்லு அப்படிங்கிற மாதிரி. நாட்டாமைக்கே வேல்யூ இல்லை அங்கே. நாட்டாமைலாம் படத்துக்கு நல்லா இருக்கும். ஆட்சி செய்வதற்கு தகுதியானவர் என்றால் அவரிடம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அவர் கணவர் சொன்னாராம், எங்ககிட்ட என் இல்லாத பணமாக நாங்கள் நடத்தாத கம்பெனிகளாக ரேடன் பிக்சர்ஸ்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். நீ அரசியலுக்கும் வரணும், பொது சேவை செய்யணும். பொது சேவை செய்வதற்கு ஆட்சியும் அதிகாரமும் தேவையில்லை. இத்தனை காலத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்க, என்ன சேவை செஞ்சீங்க, உங்கள் கணவர் என்ன செஞ்சார்? ஜங்கிலி ரம்பிக்கு விளம்பரம் செய்து கொண்டிருந்தார். ஜங்கிலி ரம்பி சூதாட்டம் எத்தனை குடும்பத்தை சீரழித்து எத்தனை குடும்பத்து உறுப்பினர்கள் தூக்கில் தொங்குவதற்கு காரணமாக இருந்த ஒரு சூதாட்ட சூதாட்டத்தில் விளம்பர நடிகர் தான் உங்கள் கணவர். வேற இவர்கள் மக்களுக்காக முன்னின்று நடத்திய போராட்டமோ இல்லை மக்களுக்காக மக்கள் எத்தனையோ வெள்ளம் புயல் இப்படி பல விஷயத்துலையும் பாதிக்கப்பட்டாங்க. நீங்கள் எதில் மக்களுக்காக நின்று குரல் கொடுத்தீர்கள், மக்களுக்காக சேவை செய்தீர்கள்? இப்போ ஆட்சியை பிடித்து நீங்கள் கோட்டை கட்டுவதற்கு இதெல்லாம் ஏமாற்று வேலை. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தனக்கு தான் எல்லாம் தெரியும், எல்லா அப்டேட்டும் தெரியும்ட்டு. நான் கேட்குறேன், இவ்வளோ நூற்றி பதினேழு சதவீதம் இந்த சொத்து வளர்ந்துருக்குதே, எப்படி வளர்ந்தது இந்த சொத்து? ஆனால் இன்றளவும் தனக்கு வாடகையும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பணத்தையும் நண்பர்கள் கொடுக்கிறார்கள் என்ற அவருடைய காணொளி நம்மளிடமும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவர் எப்படி இவ்வளவு சொத்துக்களை வளர்த்து கொண்டார்?
அரசியலை வைத்து வளர்த்து கொண்டார். இன்னைக்கு பார்த்தேன் புதிய தலைமுறை செய்தியில் பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு, தேர்தல் பத்திரம் மூலமாக நான் என்ன தவறு செய்து விட்டேன், என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்றார். தேர்தல் பத்திரத்தில் மறைமுகத்தன்மையை கொண்டு வந்ததே ஒரு பெரிய ஊழல். அதை கொண்டு வந்தது பிஜேபி தான். காங்கிரஸ் காலத்து காலத்தில் அது வெளிப்படைத்தன்மை இருந்தது. தேர்தல் பத்திரத்தில் ஒரு யார் கொடுக்குறாங்க யார் வாங்குறாங்க என்பதை மறைக்கிறதுக்கு சட்டம் இயற்றி அதை மறைமுகமாக பொதுமக்களுக்கு தெரியாத அளவுக்கு செஞ்சது உங்கள் சாதனை. அது மட்டும் இல்லாமல் அந்த பத்திரம் வாங்குறவங்க பதினஞ்சு நாள் தான் அது வேல்யூ. அது வேல்யூ முடிஞ்சிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பிரதமருடைய ஃபண்டில் போய் சேருமே. பிரதமர் கேர், பிஎம் கேர் ஃபண்டில் போய் சேருது. அது எவ்வளோ பெரிய ஊழல். பிஎம் கேரை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு நான் சொல்கிறேன். பிஎம் கேர் ஏற்கனவே இருந்தது காங்கிரஸ் பீரியடில். அது பொது அமைப்பு, பொது ஒரு ஃபண்டை கிரியேட் எடுப்பாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு கொடுப்பாங்க. அதாவது பாதிக்கப்படும் நிலங்களில் அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த பிஎம் கேர் எப்போ உருவாக்கப்பட்டது என்றால் கொரோனா காலகட்டத்தில் பிஎம் கேர் உருவாக்கப்படுது. உருவாக்கி அதில் பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பிஎம்க்கு பணம் அனுப்புகிறாங்க. சில குழந்தைகள் கூட அனுப்புனாங்க. சேர்த்து வச்ச பொருளாதாரத்தை சில குழந்தைகள் கூட பிஎம்காக அனுப்புனாங்க. எதற்காக என்றால் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு நாடு தத்தளித்து கொண்டிருக்கிறது, அந்த ஃபண்டு வந்து மக்களுக்கு சேரணும் அப்படின்ட்டு, மக்களுக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்ட்டு சில குழந்தைகள் கூட அனுப்புனாங்க. ஆனால் அந்த ஃபண்டை வச்சுக்கிட்டு பிரதமர் என்ன சொன்னார் என்றால், வேக்சின், கொரோனா வேக்சின் தர முடியாது, நீங்கள் வந்து அந்தந்த மாநிலங்கள் தான் அந்த மாநில மக்களுக்காக கொரோனா வேக்சின் வாங்கணும் அப்படி என்று சொன்னார். ஆனால் திமுக ஆட்சி வந்த பின்னர் தான் கொரோனா வேக்சினை உரிமையாக கேட்டு மாநில ஒன்றிய அரசிடமிருந்து பெற்று கொரோனாவை முற்றிலுமாக ஒழித்த ஒரு முதல்வராக நமது முதல்வர் அவர்கள் திகழ்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஎம் கேர், இந்த பிஎம் கேரை பற்றி கேட்குறாங்க. ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக போட்டு கேட்குறாங்க. அப்பவுமே எப்போ கொரோனா காலகட்டத்திலேயே இந்த ஃபண்டு யாருக்கு வந்துச்சு, எவ்வளோ வந்துச்சு, என்ன ஏதுன்னு கேட்கும்போது பிரதமர் அலுவலகத்திலிருந்து தகவல் தரப்படுகிறது, இது தனிப்பட்ட முறையில் சேகரிக்கப்பட்ட பணம், அதனால் யாருக்கும் இதோடைய தகவல் தர முடியாது என்று சொல்கிறார்கள். இதில் தான் இந்த தேர்தல் பத்திரத்துடைய, அதாவது காலம் பதினஞ்சு நாள் முடிஞ்சிடுச்சுன்னா இந்த ஃபண்டு போய் சேருது. எப்படி ஒரு அயோக்கியத்தனம். புல்வாமா தாக்குதல் நடந்த சில நாட்களில் பாகிஸ்தான்லேருந்து ஒரு ஃபண்டு வந்திருக்கிறதா தகவல். லாட்ரி மன்னன் மார்ட்டினிடமிருந்து அடிக்கடி அவங்கள்ட்ட இடி ரெய்டு, ஐடி ரெய்டுலாம் நடந்து கொஞ்ச நாளில் அந்த ஃபண்டு அடிக்கடி கைமாறி இருக்கிறதா, அதான் தேர்தல் பத்திர ஃபண்டு போயிருக்கிறதா ஒரு தகவல். வேதாந்திரா நிறுவனத்திலிருந்து ஃபண்டு போயிருக்கிறதா தகவல். இப்படி பல பலரும் அந்த ஃபண்டுகளை கொடுத்துருக்காங்க. ஆனால் உருட்டு உருட்டுனா ஒரு அண்ணாமலை ஆட்டுக்குட்டியும் அவர்களுடைய சகாக்களும் என்னன்னா, நாங்கள் இருபத்தி எட்டு மாநிலத்தில் ஆட்சி செய்கிறோம், எங்களுக்கு வந்த நிதியை விட ஒற்றை மாநிலத்தில் ஒரு மாநிலத்தில் ஆட்சி செய்யக்கூடிய திமுகவிற்கு தேர்தல் பத்திரம் மூலமாக வந்த நிதி அதிகம்ட்டு. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அடுத்த ரெண்டு மூணு ரெண்டு நாள்லேயே உச்ச நீதிமன்றம் கொட்டு வைக்கிது அண்ணாமலையை. எப்படி வைக்கிதுன்னா, எஸ்பிஐ வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தேர்தல் பத்திரம் தந்ததிலேயே சரியான ஒரு தெளிவு இல்லாமல் தந்திருக்காங்க. இது தந்திருக்காங்க சரி, ஆனால் யார் கொடுத்துருக்காங்க, எந்த கட்சிக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கிறது சரியான ஒரு தகவலாக இல்லை. ஸ்டேட் பேங்குடைய நம்பகத்தன்மை இதில் சரிவாக இல்லை என்று ரெண்டு நாளில் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அண்ணாமலை போன்ற ஆட்டுக்குட்டி அண்ணாமலை போன்றவர்கள்லாம் கட்சிப்பானாங்க. உச்ச நீதிமன்றம் இந்த கொட்டு வச்ச பின்னாடி தேர்தல் பத்திரத்தில் எவ்வளோ முறைகேடு, மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணக்கூடிய டேக்ஸ், ஒன்றிய அரசு டேக்ஸை வசூல் பண்ணிட்டு மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டேங்குது சரியாக. உத்தரப்பிரதேசத்திற்கும் அவர்கள் ஆளக்கூடிய உத்திய பிர உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியும், தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு ஒரு மாதிரியும் அவர்கள் கொடுக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட கர்நாடகாவும் கேரளாவும் டெல்லியில் இதற்காக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. எப்போன்னா நிதிநிலை தாக்கல் செய்த உடனே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க டெல்லியில், தலைநகர் டெல்லியில். இப்படி இருக்குது. தாங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் மட்டும்தான் அந்த ஃபண்டை கொடுக்குறாங்க ஒழுங்கான முறையில். எய்ம்ஸை வச்சு செங்கலை வச்சுட்டு உதயநிதி அவர்கள் திரிகிறார்கள் என்று குற்றச்சாட்டு. முட்டாள் அப்படி அப்படின்னு சொல்றார் அண்ணாமலை. அறிவாளி அண்ணாமலை என்ன செய்து விட்டார்? முட்டுக்கால் அளவுக்கு போகக்கூடிய தண்ணியில் போட்டு விட்டவர் தான் அண்ணாமலை. செல்லூர் ராஜு எப்படி அந்த தெர்மோகோல் விட்டாரோ அதே மாதிரி தான் அண்ணாமலை முட்டுக்கால் அளவுக்கு தண்ணியில் போட்டு விட்டார்.
அது மட்டுமா, கோவையில் வெப்பநிலை உயர்ந்துடுச்சான் ரெண்டு டிகிரி. திமுக திராவிட மாடல் திராவிட ஆட்சி காலத்தில் ரெண்டு டிகிரி வெப்பம் உயர்ந்துடுச்சான். இப்படி வந்து ஒரு அறிவுக்கே சம்பந்தம் இல்லாத, ஒரு லாஜிக்கே இல்லாத பேசக்கூடிய ஒரு மனிதன். அதாவது தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பத்திரிகையாளர்கள் முன்னால் வீண் சவுடால் விட்டு தன்னுடைய குரலால் ஆளுமை செய்கின்றார். ஆனால் டேட்டாவை பார்த்தா எல்லாம் ஜீரோ, அவர் சொல்கிறது எல்லாமே ஜீரோ. இப்படி ஒரு தற்குறி ஹெட்வெயிட் பிடிச்சவர் தான் அண்ணாமலை. தனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்கெல்லாம் முட்டாள். அதான் சொல்லுவாங்கல்ல, தான் அறிவாளி மற்றவங்களாம் முட்டாள்னு நினைக்கக்கூடிய ஒரே ஆள் அண்ணாமலை. இப்படிப்பட்ட அண்ணாமலை, கர்நாடகத்து சிங்கம் அண்ணாமலை, கர்நாடகத்தில் விரட்டி அடிக்கப்பட்டது தெரியும் தானே? சமீபத்தில் நடந்த கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் பின்னி பெடல் எடுத்துட்டாரு சசிகாந்த் ஐஏஎஸ், காங்கிரஸ் சசிகாந்த் ஐஏஎஸ். அவர் தான் அங்கே வந்துட்டு தேர்தல் ஐடி இதில் காங்கிரஸுடைய ஐடி பொறுப்பாளராக இருந்து சிறப்பான முறையில் நல்லா வச்சு செஞ்சார் அண்ணாமலையை. அண்ணாமலை இங்கே உள்ள தமிழ்நாடு பொறுப்பை விட்டுட்டு அங்கே உடைய தேர்தல் பொறுப்பாளராக போனார். அங்கே வச்சு நல்லா ஆட்டை மசாலா தடவி நல்லா குருமா பண்ணி அனுப்பிட்டாங்க. கர்நாடகத்தில் பூஜ்ஜியம். இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. ஏற்கனவே ஒரு அரவங்குறிச்சியில் போட்டியிட்டு தோத்தவர் தான். இப்போ வந்துட்டு கோவையில் போட்டியிடுறார். கோவையில் வெப்பம் அதிகமாகிடுச்சின்னு சொன்ன ஒரே அறிவாளி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான் இப்போ வந்துட்டு நம்ம, அதாவது ஆட்டுக்குட்டி அண்ணாமலைங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது. பிஜேபி என்ற ஒரு தீய சக்தியை ஒழிக்க வேண்டும், அதற்காகத்தான் நம்ம பேசுகிறோம். பிஜேபி எந்த மாநிலத்திலையும் வரக்கூடாது. மக்கள் மக்கள் விரோத ஆட்சி செய்யக்கூடிய பிஜேபி, மக்கள் நலனில் அக்கறை இல்லாத பிஜேபி, மதவாத சக்தி பிஜேபி எந்த மாநிலத்திலும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அது பேராபத்தாக முடிந்துவிடும் என்பதற்காகத்தான் நம்ம பேசுகிறோம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலைலாம் ஒரு பொறுப்பே கிடையாது. ஆனாப்பட்ட பிரதமரே தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி தடுக்கி விழுந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலையெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. சரி, அடுத்ததான் எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்துட்டு கூட்டணி தர்மத்தை காப்பாற்றுறாராம். ஏற்கனவே வந்துட்டு பிஜேபியில் இருந்தாராம், அதனால் பிஜேபியை விமர்சிக்க மாட்டாராம். இவர் தான் சிறுபான்மையிற்கு எதிராக என்ஆர்சி சிஏஏ சட்டங்களுக்கு ஆதரவாக வாக்களித்த வாக்களித்தவர். ஆனால் இவர்களோடும் இஸ்லாமிய கட்சிகள் கூட்டணி வைத்திருப்பது வேதனை அளிக்கிறது.
இவர் நாளைக்கே வந்துட்டு இப்போ விமர்சனம் பண்ண மாட்டிருக்காரு. நாளைக்கே வந்துட்டு பிஜேபியோட இணங்கி செயலாற்றக்கூடிய ஒரு போலியான முகத்தை தான் இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே பார்த்தோம், டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் ஒரு துரோகி. ஆர்கே நகர் தொகுதியில் எஸ்டிபி அவர்களோடு இணைந்து பணியாற்றினார்கள், சட்டமன்ற தேர்தலில் இணைந்து பணியாற்றினார்கள். ஆனால் இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சு இஸ்லாமியர்களின் முதுகில் குத்த குத்தி குத்தி இருக்கக்கூடிய ஒரு துரோகி பிஜேபி டிடிவி தினகரன். அதுபோல தான் கடந்த காலத்தில் ஆட்சி செய்யும் போது தமிழ்நாட்டில் உள்ள நலன்களை அனைத்தையும் ஒன்றிய அரசுக்கு விற்ற ஒரு இன துரோகி எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி தமிழ் இனத்திற்கே துப்பா தூத்துக்குடி துப்பாக்கி சூடே நான் காலையில் பேப்பரில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொன்ன ஒரு முதலமைச்சர். முதல்வரின் ஆணை இல்லாமலா அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொண்டார்கள்? இதெல்லாம் வந்து மக்கள் சிந்திக்கணும், மக்கள் உணர்ச்சியோடு இருக்கணும். நம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் கொரோனா காலகட்டத்தில் நம்மளோட நம்ம கொரோனா நோயாளிக்கே வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கே உள்ளே வந்து நலம் விசாரித்தவர், கொரோனாவுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஒரே முதலமைச்சர். அதுபோல் த சென்னை வெள்ளமாகட்டும், தூத்துக்குடி வெள்ளமாகட்டும், உடனே களத்தில் வந்து மக்கள் பணி செஞ்ச செஞ்ச ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அது கிடைக்கல இது கிடைக்கல அப்படின்ட்டு வீண் வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். எது கிடைத்ததோ அதை நடத்தி திருப்திப்படுங்கள். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அமைதியாக இருக்குன்றதுக்கு காரணம் திராவிட ஆட்சி தான். அதை நினைத்து திருப்திப்படுங்கள். இருக்கிறத நன இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தமிழர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். பிஜேபியுடைய ஆட்சி அனைத்து மாநிலங்களிலும் சாட்சியாக இருக்கின்றது. எத்தனை தலித் பெண்கள் நிர்வாணமாக்குறான், அவர்களுடைய மார்பை பிடிச்சி அமுக்குறான், குளத்துல குளிக்கக்கூடாதுன்னு அடிக்கிறான், மாட்டுக்கறி கொண்டு போனால் அடிக்கிறான், மத வழிபாட்டு தளத்தில் உரிமையா உரிமைகளை மீறுறான். இப்படி இருக்கக்கூடிய பல மாநிலங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எதுவுமே செய்யாத ஒரு ஒன்றிய அரசு நாங்கள் தான் செஞ்சோம் செஞ்சோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எய்ம்ஸ் கூட கட்டலை, ஆனால் எய்ம்ஸுக்கு விளம்பரம். சில இடங்கள்ல கேள்விப்பட்டேன், பிரதமரின் வீடு வழங்கும் திட்டம் முழுமையாக கட்டிப்பிடி கட்டி முடிக்காத வீடுகளுக்கும் பிரதமர் வந்து லெட்டர் அனுப்பியிருக்கார். நீங்கள் வந்து நான் கட்டி தந்த வீட்டில் ச சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு லெட்டர் அனுப்பியிருக்கிறார். அந்த லெட்டரும் நம்மளிடம் ஆதாரபூர்வமாக இருக்கின்றது. ஆனால் கட்டி முடிக்கவே இல்லை. ஒரு லட்சம் கொடுத்துருக்காங்க ரெண்டு ரெண்டு தவணையாக. அதாவது முதல்ல வந்து அஸ்திவாரம் போடும்போது ஒன்று, அதுக்கப்புறம் லென்டலுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் காங்கிரீட்டுக்கு ஒன்று. அதாவது அஸ்திவாரம் போட்டோன்னா ஒரு ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க, அப்புறம் கா லென்டலுக்கு ஒரு ஐம்பதாயிரம், அப்புறம் காங்கிரீட்டு போட்டோன்னா ஒரு ஐம்பதாயிரம், ஃபுல் ஃபினிஷ் ஆனோன்னே ஒரு அறுபத்தையாயிரம், ஒன்று ப ரெண்டு பதினஞ்சு மொத்தம். ஆனால் லென்டல் வரைக்கும் போட்டு ஒரு லட்ச ரூபா கொடுத்த வீடுகளுக்கும் இவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் கட்டி தந்த வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறோன்னு நினச்சி தேர்தலுக்காக லெட்டரை அனுப்பி ஒரு விளம்பரம் தேடி தேடிக்கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். இதற்கு நம்மளுக்கு நம்மளிடம் ஆதாரம் இருக்கின்றது. ஆதாரம் இல்லாமல் நாம் பேசவில்லை இது சரியா? இது நடந்தது என்ன ஊழலா இல்லை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. ரெண்டே கால் லட்சம் ரெண்டு பதினஞ்சு தர வேண்டிய இடத்துல வெறும் ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு வீடு கட்டி சந்தோஷமா இருங்கன்றாங்க. சரி, இந்த திட்டத்தை தான் முதல்வர் தான் நம்ம பிரதமர் தான் கொண்டு வந்தாரா, மோடி அவர்கள் கொண்டு வந்தாரா? இல்லை, இது ஏற்கனவே காங்கிரஸ் பீரியட்லேயே இருக்குது. குடிசை மாற்று வாரியம்ங்கிற பேரில் காங்கிரஸ் பீரியட்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் ரெண்டாயிரத்தி பத்தில் ராமேஸ்வரத்தில் பிரின்ஸ் ஹோட்டலில் லிஃப்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போவே என்கிட்ட என்கிட்ட வேலை பார்த்த என்னோட ச சக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் அப்போவே என்கிட்ட சொன்னார், உங்கள் ஊர்லேயும் இருக்கும் கேட்டு பாருங்கன்னு. அப்போ பிரதமராக மோடி இல்லை. யார் பிரதமர் அப்போன்னா நம்ம மன்மோகன் ச சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்திலேயே இருக்குது. அவர் அம்பை அம்பாசமுத்திரம் ஊருக்காரர். அவர் அப்போதே என்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் தான் பிரதமர் வந்தார். காங்கிரஸ் போட்ட திட்டத்திற்கு இவர் ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டார், பிரதமரின் வீடு வழங்கும் திட்டம். ஆனால் அதையும் சில இடங்கள்ல எல்லாருக்கும் கட்டி கட்டி கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. சில இடங்கள்ல இப்போ தேர்தல் வருது என்பதற்காக சிலருக்கு முழுமையாக நீங்கள் வீடை கட்டி முடித்து விட்டீர்கள் என்று அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் வீடு கட்டாதவர்களுக்கு கேஸ் மானியம் கொடுக்குறாங்கிறாங்க. யாருக்கு கொடுக்குறாங்க? இப்படி பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஒன்றிய அரசு யாருக்கும் எதுவும் செய்ததில்லை. கச்சத்தீவை மீட்போங்கிறாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. வெற்று, அதாவது பிளாங்க் பேப்பர் தான். பிஜேபி அரசுங்கிறது பிளாங்க் பேப்பர் தான். ஒரு ஒயிட் ஷீட்டை எடுத்தோம்னா ரெண்டு சைடும் எப்படி இருக்கும்? வெண்மையாக இருக்கும். அது மாதிரி தான். அதுக்காக வெண்மையாக இருக்கும் தூய்மையானவர்கள் என்ற அர்த்தம் கிடையாது. இவர்கள் தான் ஊழல்வாதிகள். தேர்தல் பத்திரம் மூலமாக இவங்க வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கிறாங்களாம். தேர்தல் பத்திரத்தை வந்து இன்னொன்று தெரியுமா, தேர்தல் பத்திரம் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வரி சலுகைகள் உண்டு. இவங்களுக்கு தேர்தல் பத்திரத்தை நிதி கொடுக்கறதுக்கு வரி சலுகையாம். நம்ம பாமரர்களுக்கு அரிசியிலேருந்து எல்லாத்துலேயும் விலையை கூட்டி டேக்ஸை ஏற்றி வச்சுருக்காங்க. தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி வாங்குகிற இவர்கள் தேர்தல் பத்திரம் கொடுக்குற கோடீஸ்வரர்களுக்கு வரி சலுகை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்படித்தான் வந்து மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையும் சீரழித்த ஒரு கட்சியாக, இந்தியாவை சீரழித்த ஒரு கட்சியாக பிரத பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்றது. எனவே வந்துட்டு சிந்தித்து நமக்கு கிடைத்திருக்க ஒரு வாய்ப்பை அவர் பிரதமர் வந்து மீண்டும் மூன்றாம், நான் எனக்கு இது ட்ரெய்லர் தான், பத்து வருஷம் மெயின் பிக்சர் இனிமேல் தான் ஓட்ட போகிறான்றாரு, இனிமேல் கிடைச்சாதான். ஆனால் அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்கக்கூடாது. கொடுத்தோன்னா இந்தியா என்ற ஒரு நாடே சிதைந்துவிடும். அந்த ஒரு துர்பாக்கிய நிலையை நாம் நம் நாட்டை நேசித்தவர்களாக நம் நாடு எப்பொழுதும் நலமாக வளமாக இருக்க வேண்டும். பிற நாடுகள் முன்னிலையில் நாம் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும். அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்களை கைது செய்தவர்கள் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் கண்டன குரல்களை வைக்கின்றன, சரியான நீதி வழங்க வேண்டும் என்று. ஆனால் இங்கே நீதி வழங்குறேன்னு பொய்யான ஒரு தகவலை சொல்கிறாங்க. இடியும் ஐடியும் எங்கள் கைவசம் இல்லை, அவங்க சுதந்திரமாக செயல்படுறாங்கன்ட்டு. ஏன் சுதந்திரமாக செயல்படுறவங்க பிஜேபி ஆட்சியாளர்களிடமும் அதிமுகவிடமும் செல்லலை, திமுக காரங்களிடமும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய க காங்க கேரளாலையும் கேரளாவில் பினராயி விஜய் மகளுக்கும் க டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் துணை முதல அரவிந்த் கெஜ்ரிவாலையும் துணை முதலமைச்சரையும் போன்றவர்களையும் மட்டும் ஏன் குறி வைக்கணும்? இதெல்லாம் வந்து ஒரு கண்துடைப்பு. இந்த நாட்டுடைய ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். இந்த நாடு அனைத்து நாடுகளிடம் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும். இந்தியன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இந்தியன் என்று சொல்லடா இரு மாப்புடன் நில்லடா, இந்தியன் என்று சொல்லடா இரு மாப்புடன் நில்லடா. அதற்கு பிஜேபி ஆட்சி அழிய வேண்டும். ராகுல் சொன்ன மாதிரி பிஜேபி ஆட்சியை மட்டும் அழிக்கக்கூடாது, ஆர்எஸ்எஸ் என்ற அந்த இயக்கத்தை, காந்தியை கொன்ற அந்த இயக்கத்தை, காந்தியை கொன்ற கோட்சே இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். அதற்கு முன்பாக நம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அவர்கள் இந்த நாற்பது தொகுதியும் வெற்றி பெற வேண்டும். நமது வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர்கள் அனைத்து தொகுதிகளிலும் பெரும் வாரியாக வெற்றி பெற வேண்டும். இந்த சதிகாரர்களுக்கு சாவு மணி அடிக்க வேண்டும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி.